கல்யாணத்தில் தோற்றாலும் கனவுகளிடம் தோற்கக்கூடாது என்பதை கற்று வைத்திருந்த பெண்ணொருத்தி மீண்டும் காதலுற்றிருக்கிறார். கனவுகளை மீட்டு தந்த காதலனுக்கு அவள் எழுதும் கடிதம். சாய்ந்து போன என் காதல் வானத்தை நிமிர்த்தி, சாயம் போன என் வானவில்லுக்கு வண்ணம் அடித்தவனே, உன்னிடம் சொல்ல சில செய்திகள் இருக்கிறது என்னிடம். காதலின் செடியில் இவர்கள் கட்டி வைத்திருக்கும் கதைகள் ஏராளம். ஒரு செடியில் ஒரு பூதான் என்றார்கள். ஒன்றுதிர்ந்தால் இன்னொன்று பூக்கட்டும் என்றார்கள். நான் கேட்கிறேன், ஒரு பூ தானே உதிர்ந்தால்தான் இன்னொன்று பூக்க வேண்டுமா என்ன? இந்த பூ எந்தன் வேரினை தின்று கொண்டிருந்தது என்று தெரிந்ததும் அதை உதிர்ந்து போக சொல்லி ஆணையிட்டேன். பின்னர் தானே என் வேரெல்லாம் பூ பூத்தது. கேட்கலாம் என்னை, புதிதாய் காதல் செய்யும் பருவ பெண் போல எதற்கு இத்தனை பீடிகை என்று. காதலிப்பதெனக்கு புதிதாக இல்லாமல் இருக்கலாம். இந்த காதலில் தானே நான் புதியவளாக இருக்கிறேன். நான் காதலிக்கும் போதி மரமே, கடல், வானம், நிலா, நட்சத்திரம் இவையெல்லாம் எனக்கு என்னவாக இருந்ததோ அது அத்தனையுமாக நீ இருக்கிறாய் இப்போது. எந்தன் வாழ்வின் சௌந்தர்யம் நீ.